ஓம் சாந்தி. இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபது சாகார முரளி. இன்று பாபா கூறுகிறார், இனிமையான குழந்தைகளே, ஞானத்தை புத்தியில் தாரணை செய்து தங்களுக்குள் ஒன்று சேர்ந்து வகுப்பு நடத்துங்கள். தனக்கும் மற்றவர்களுக்கும் நன்மை செய்து உண்மையான வருமானத்தை சம்பாதித்து கொண்டே இருங்கள். கேள்வி: குழந்தைகளாகிய உங்களுக்குள் எந்த ஒரு அகங்காரம் ஒருபோதும் இருக்கக்கூடாது? பதில்: இந்த சின்ன சின்ன பெண் குழந்தைகள் நமக்கு என்ன புரிய வைப்பார்கள் என்ற அகங்காரம் அநேக குழந்தைகளுக்கு வருகிறது. மூத்த சகோதரி சென்று விட்டால் கோபித்து கொண்டு கிளாஸுக்கு வருவதில்லை, நிறுத்திவிடுகிறார்கள். இது மாயாவின் தடை. பாபா சொல்கிறார், குழந்தைகளே, நீங்கள் வாசிக்கின்ற டீச்சரின் பெயர் ரூபத்தை பார்க்காதீர்கள். பாபாவின் நினைவில் முரளி கேளுங்கள், அகங்காரத்தில் வராதீர்கள். அடுத்தது முரளியில் பாபா கூறுகிறார், தந்தை அமர்ந்து குழந்தைகளுக்கு புரிய வைக்கிறார். தந்தை என்று சொல்லும் பொழுது ஒரு சரீர தந்தை இத்தனை குழந்தைகளுக்கு தந்தையாக முடியாது. இவர் ஆன்மீக தந்தை. நாம் இப்பொழுது புருஷோத்தமர்களாக மாறுவதற்கு சங்கம யுகத்தில் அமர்ந்திருக்கிறோம் என்று குழந்தைகள் அறிந்திருக்கிறீர்கள். இதுவும் குஷிக்கான விஷயம். பாபா தான் புருஷோத்தமர்களாக மாற்றுகிறார். இந்த லக்ஷ்மி நாராயணர் புருஷோத்தமர்கள் அல்லவா? இந்த உலகத்தில் உத்தம புருஷர்கள், மத்தியம புருஷர்கள் மற்றும் தாழ்ந்த புருஷர்கள் என்று இருக்கிறார்கள். ஆதியில் உத்தம மனிதர்கள், இடையில் மத்தியம மனிதர்கள், கடைசியில் தாழ்ந்த மனிதர்களாக ஆகிறார்கள். ஒவ்வொரு பொருளும் முதலில் உத்தமமாக இருக்கும், பிறகு மத்தியமாக மாறும், பிறகு தாழ்ந்ததாக மாறிவிடும். அதாவது பழையதாகி விடுகிறது. உலகமும் அப்படிதான். எந்தெந்த விஷயங்களில் மனிதர்களுக்கு சந்தேகம் வருகிறதோ அதை பற்றி நீங்கள் புரிய வைக்க வேண்டும். பரம்பிதா பரமாத்மாவுடன் அன்பு இல்லை என்றால் விபரீத புத்தியுடையவர்கள், அதாவது அன்பு இல்லாத புத்தியுடையவர்கள் அல்லவா? அன்பு புத்தியுடையவர்கள் வெற்றி அடைவார்கள். மேலும் விபரீத புத்தியுடையவர்கள் அழிந்து போவார்கள் என்று இதை பற்றி கூட நீங்கள் புரிய வைக்க முடியும். குழந்தைகளின் மனநிலையும் தந்தைக்கு தெரியும். ஆகையால் விகார பார்வை பற்றியும் பாபா தினமும் புரிய வைத்து கொண்டே இருக்கிறார்.
குழந்தைகள் எழுதுகிறார்கள், பாபா விகார பார்வை பற்றி நீங்கள் என்ன சொன்னீர்களோ அது முற்றிலும் சரியாக தான் சொன்னீர்கள் என்று. இந்த உலகம் தமோ பிரதானம் அல்லவா? ஆனால் மனிதர்கள் இந்த கலியுகம் இன்னும் குழந்தை பருவத்தில் இருக்கிறது, தவழ்ந்து கொண்டிருக்கிறது என்று நினைக்கிறார்கள். அறியாமை என்ற உறக்கத்தில் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். சிவ் பாபா ஜன்மம் எடுப்பதில்லை, இவருக்குள் வந்து பிரவேசம் செய்கிறார். இவருக்கு தான் பாக்யசாலி ரதம் என்று சொல்லப்படுகிறது. இந்த படங்கள் எல்லாம் புரிய வைப்பதற்காக உருவாக்கப்படுகிறது. மற்றபடி இந்த கண்கள் மூலம் பார்க்கக்கூடிய அனைத்தும் பஸ்மமாக போகிறது என்று உங்களுக்கு தெரியும். ஷரீரங்கள் இல்லாமல் ஆத்மாக்கள் இங்கு இருக்க முடியாது, அவசியம் வீட்டிற்கு சென்றுவிடும். உண்மையான வருமானம் செய்ய வைத்தீர்கள் என்றால் மனிதர்களின் வாழ்க்கை வைரம் போன்றதாகிவிடும். சொர்க்கத்தில் எப்பொழுதுமே சுகமாக இருப்பார்கள். பிரஜைகளுக்கு ஆயுள் குறைவாக இருக்கும் என்பதில்லை, பிரஜைகளுக்கும் நீண்ட ஆயுள் இருக்கும். அது அமரலோகம். மற்றபடி பதவி குறைந்ததாகவும் உயர்ந்ததாகவும் இருக்கும். தன்னுடைய முன்னேற்றத்திற்காக முயற்சி செய்ய வேண்டும். தனக்கும் மற்றும் பிறருக்கும் நன்மை செய்ய வேண்டும். இந்த பிரம்மா பாபாவும் ஞானம் சொல்ல முடியும். ஆனால் குழந்தைகளின் புத்தி யோகம் சிவ் பாபாவின் பக்கம் இருக்க வேண்டும் என்பதற்காக எப்போதும் சிவ் பாபா சொல்கிறார் என்று நினைக்க சொல்றார். சிவ் பாபா பரந்தாமத்திலிருந்து வந்திருக்கிறார், முரளி சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்று சிவ் பாபாவை மட்டும் நினைவு செய்யுங்கள். இந்த பிரம்மா பாபா பரந்தாமத்திலிருந்து வந்து சொல்லவில்லையே. இந்த விஷயங்கள் யதார்த்தமான முறையில் புத்தியில் இருந்தது என்றால் நினைவு யாத்திரை இருக்கும். ஆனால் இங்கு அமர்ந்திருந்தாலும் நிறைய பேருடைய புத்தி யோகம் இங்கு அங்கு சென்று விடுகிறது. இங்கு மதுபனில் நினைவு யாத்திரையில் நன்றாக இருக்க முடியும். சிவ்பாபா பரந்தாமத்திலிருந்து வந்திருக்கிறார் என்று புரிந்திருக்கிறீர்கள். சிவ்பாபாவின் முரளியை தான் இந்த காதுகள் மூலம் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். பிறகு முரளி படிப்பவரின் பெயர் உருவம் நினைவுக்கு வரக்கூடாது. இதுவும் நினைவில் இருப்பதற்கான யுக்தியாகும். அதற்காக எவ்வளோ நேரம் நினைவில் இருக்கிறீர்களோ அவ்வளோ நேரம் நினைவில் இருக்கிறோம் என்பதில்லை. நிறைய பேருடைய புத்தி எங்கேயாவது வெளியில் சென்று விடுகிறது. புத்தி யோகத்தை எங்கும் வெளியில் அலையவிடக்கூடாது.
சிவ்பாபாவை நினைவு செய்வதில் ஏதாவது கஷ்டம் இருக்கிறதா என்ன? ஆனால் மாயா நினைவு செய்ய விடுவதில்லை. முழு நேரமும் சிவ்பாபாவின் நினைவு இருக்க முடியாது. மற்ற சிந்தனைகள் வந்துவிடுகிறது. வரிசை கிரமமாக முயற்சிக்கேற்றாற் போலதானே இருக்கிறார்கள். எனக்குள் எந்த அவகுணம் இல்லைதானே என்று தன்னை பார்த்து கொள்ள வேண்டும். மாயாவுக்கு வசமாகி எந்த ஒரு பாவ கர்மமும் நடக்கவில்லைதானே. சிலர் மிகவும் பேராசை உடையவர்கள் ஆகிவிடுகிறார்கள். பேராசையின் பூதமும் இருக்கிறது. மாயாவின் பிரவேசம் ஆகிவிடுகிறது என்றால் பசி பசி என்று கூறிக்கொண்டே இருப்பார்கள். சாப்பிட வேண்டும், சாப்பிட வேண்டும், வயிற்றை நிரப்பிக்கொள்ள வேண்டும் என்று இருப்பார்கள். ஒரு சிலருக்கு சாப்பிடுவதில் அதிகம் ஆர்வம் இருக்கிறது. சாப்பாட்டும் முறைப்படி சாப்பிட வேண்டும். முறைப்படி சாப்பிடுவது என்றால் கண்ட நேரத்தில் சாப்பிடக்கூடாது. தேவையான உணவை சரியான நேரத்தில் சாப்பிட வேண்டும். தாய்மார்கள் முன்னுக்கு வைக்கப்படுகிறார்கள். ஆகையால் சிவசக்தி பாரதத்தின் தாய்மார்களுக்கு ஜெய் என்று பாபா கூறுகிறார். தன்னை ஆத்மா என்று உணர்ந்து தந்தையை நினைவு செய்யுங்கள். சுயதர்சன சக்கரத்தையும் சுற்றி கொண்டே இருங்கள் என்று பாபா கூறுகிறார். பிராமணர்களாகிய நீங்கள்தான் சுயதர்சன சக்கரதாரிகள். இந்த அசுர உலகத்தில் உங்களுடைய தெய்வீ ராஜ்யத்தை ஸ்தாபனை செய்ய வேண்டியதாக இருக்கிறது. சில குழந்தைகள் படிப்பை விட்டு விடுகிறார்கள். பகவான் உலகத்தின் எஜமானர்களாக ஆக்குவதற்கு படிப்பித்துக் கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட படிப்பை விட்டு விடுகிறார்கள் என்றால் அவர்களை மகான் முட்டாளர்கள் என்று சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட தந்தையை ஒருபோதும் விட்டுவிடக்கூடாது. நீங்கள் அன்பு காட்டினாலும் சரி, ஒதுக்கினாலும் சரி, நாங்கள் உங்களுடைய வாசலை விட்டு வெளியே போக மாட்டோம் என்று ஒரு பாடலும் இருக்கிறது. பாபா வந்திருப்பதே எல்லையற்ற ராஜ்யத்தை கொடுப்பதற்காக. ஆகையால் விட்டு விடுவதற்கான விஷயம் இங்கு கிடையாது. நல்ல லட்சணங்களை கடைபிடிக்க வேண்டும். இப்பொழுது மனிதர்கள் மிகவும் மோசமானவர்களாக இருக்கிறார்கள். ஆகையால் பாபா கூறுகிறார், சகோதரர்கள் சென்டரில் இருக்கக்கூடிய சகோதரிகளை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். ஆத்மாக்களாகிய நாம் எந்த ஒரு சூழ்நிலையிலும் பாபாவிடமிருந்து அவசியம் ஆஸ்தியை அடைய வேண்டும். பாபாவை விட்டுவிட்டால் ஆஸ்தி இல்லாமல் போய்விடும். நிச்சய புத்தி உடையவர்கள் வெற்றி அடைவார்கள். சந்தேக புத்தி உடையவர்கள் அழிந்து போவார்கள்.
ஒரு ஞான கடல்தான் இந்த ஞானத்தை கொடுக்க முடியும். இந்த உலகத்தில் சிலர் தன்னை ஞானி என்று நினைக்கிறார்கள். ஆனால் பாபா சொல்கிறார், அவர்களிடம் சாஸ்திரத்தின் ஞானம் மற்றும் பக்தியின் ஞானம்தான் இருக்கிறது. உண்மையான ஞானம் என்று எதற்கு சொல்லப்படுகிறது என்றே மனிதர்களுக்கு தெரியாது. கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான சாராம்சம். முதல் பாயிண்ட், முரளி கேட்கும் போது புத்தி யோகம் வெளியில் அலையவில்லை தானே என்ற கவனம் வைக்க வேண்டும். நாம் சிவ் பாபாவின் மகா வாக்கியங்களை கேட்டுக்கொண்டிருக்கிறோம் என்பது சதா நினைவிருக்க வேண்டும். இதுவும் கூட நினைவு யாத்திரையாகும். ரெண்டாவது பாயிண்ட், தன்னைத்தான் பார்த்து கொள்ள வேண்டும். எனக்குள் ஞான யோகம் மற்றும் தெய்வீக குணங்கள் இருக்கிறதா? பேராசையின் பூதம் இல்லைதானே? மாயாவுக்கு வசமாகி எந்த பாவ கர்மமும் நடைபெறவில்லை தானே என்று. வரதானம், தெய்வீக புத்தி என்ற லிஃப்ட் மூலம் மூன்று உலகங்களையும் சுற்றி வரக்கூடிய சகஜ யோகி பவ. சங்கம யுகத்தில் அனைத்து குழந்தைகளுக்கும் தெய்வீக புத்தி என்ற லிஃப்ட் கிடைத்திருக்கிறது. இந்த அதிசயமான லிஃப்ட் மூலம் மூன்று லோகங்களுக்கும் எங்கே வேண்டுமோ அங்கு சென்று சேர முடியும். நினைவு என்ற சுவிட்ச் ஆன் செய்தால் போதும், வினாடியில் சென்றடைந்து விடுவீர்கள். மேலும் எவ்வளவு நேரம் எந்த லோகத்தின் அனுபவம் செய்ய விரும்புகிறீர்களோ அவ்வளவு நேரம் அங்கு நிலைத்திருக்க முடியும். இந்த லிஃப்டை பயன்படுத்துவதற்கு அமிர்த வேளையில் கவனமாக இருந்து நினைவு என்ற சுவிட்சை யதார்த்த முறையில் செட் செய்யுங்கள். அத்தாரிட்டியாகி இந்த லிஃப்டை காரியத்தில் பயன்படுத்தினால் சகஜ யோகி ஆகிவிடுவீர்கள். அதாவது அதிகாரமுடையவராகி பயன்படுத்துங்க. உழைப்பு முடிந்து போகும். ஸ்லோகன், மனதை சதா மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வது இதுதான் வாழ்க்கை வாழும் கலையாகும். ஓம் சாந்தி. இன்றைய முயற்சிக்கான பாயிண்ட், நான் சிவாலய நிவாசி, அதாவது நான் சிவாலயத்தில் வசிக்கக்கூடிய ஆத்மா. எவ்வளோ உயர்ந்த பார்ட் நமக்கு கிடைச்சிருக்கு. அதாவது சிவாலயத்தில் வசிக்கக்கூடிய பார்ட் சங்கம யுகத்தினுடைய பிராமணர்களாகிய நமக்கு தான் கிடைச்சிருக்கு. பக்தர்களுக்கு அந்த பார்ட்டோ அந்த பாக்கியமோ கிடையாது. அவங்க என்ன சொல்லுவாங்க, நான் சிவாலயத்துக்கு போறேன், சாமி கும்பிட்டுட்டு வரேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அல்லது ஐயருங்க போனா நான் கோயிலுக்கு போயிட்டு பூஜை செய்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. யாருமே வந்து நான் சிவாலயத்துல வசிக்கிறேன் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. ஆகையால நம்முடைய உயர்ந்த பாக்கியத்தை நினைச்சு எப்பவுமே மகிழ்ச்சியிலையும் போதையிலையும் இருக்கணும் அப்படின்னு பாபா சொல்றார்.
இப்போ வந்து அந்த ஐந்து சிவாலயங்களை பற்றி நமக்கு பாபா புரிய வச்சிருக்கார். முதல் சிவாலயம் பரந்தாமம், அதாவது சிவ் பாபா வசிக்கக்கூடிய இடம். ரெண்டாவது சிவாலயம் சொர்க்கம், சிவ் பாபாவால் ஸ்தாபிக்கப்பட்ட உலகம், சத்தியுகம் அல்லது சொர்க்கம். மூன்றாவது பக்தியில அந்த ஜட சிவாலயங்களை உருவாக்குறாங்க, அதுவும் சிவாலயம்தான். நான்காவது பிரம்மாவுக்குள்ள சிவபாபா வரார், பிரவேசம் செய்கிறார். ஆகையால இது சங்கமயுக சிவாலயம், மதுபன் அப்படின்னு சொல்லலாம். பிரம்மா பாபா மதுபன்ல இருந்ததுனால மதுபன் அந்த ஒரு சிவாலயம், சங்கமயுகத்தினுடைய சிவாலயம் அப்படின்னு சொல்லலாம். ஐந்தாவது அனைத்து சென்டர்ஸுமே சிவபாபாவால ஸ்தாபிக்கப்பட்டது இல்லையா, ஆகையால அதுவும் சிவாலயங்கள் தான். இப்போ பக்தர்கள் வந்து பரந்தாமத்துல இருக்கிறாங்க, அந்த சிவாலயத்துல வசிக்கிறாங்க. ஆனால் நாம் அங்க வசிக்கிறோன்ற ஞானம் அவங்களுக்கு இல்லை. இப்போ நமக்கு வந்து பரந்தாமத்துல வசிக்கிறோம் அப்படின்ற ஞானம் இருக்கு. அதுவும் பரந்தாமத்துல நம்ம பாபாவனுடைய அருகில் இருப்போம், மற்ற ஆத்மாக்களை விட நம்ம சமீபத்துல இருக்கிறோம். ஆகையால நான் சிவாலயத்துல வசிக்கக்கூடிய ஆத்மா. அடுத்தது சங்கம யுகத்தினுடைய பார்ட்டு நமக்கு தான் இருக்கு. ஆகையால சொர்க்கத்தினுடைய பார்ட்டு யாருக்கு இருக்கு? நமக்கு தான் இருக்கு. சொர்க்கத்துல சைத்தன்ய தேவதைகள் உயிரோட்டமாக தேவதைகளாக நடிக்கக்கூடிய பார்ட்டி யாருக்கு இருக்கு? வசிக்கக்கூடிய பார்ட்டி யாருக்கு இருக்கு? நமக்கு தான் இருக்கு. பக்தர்களுக்கு சங்கம யுகத்தினுடைய பார்ட்டும் இல்லை, ஆகையால சத்தியுகத்தினுடைய பார்ட்டும் இல்லை. அதனால நான் தான் ஸ்வர்க்கம் பாபாவால ஸ்தாபிக்கப்பட்ட அந்த சிவாலயத்துல நடிக்கக்கூடிய தேவாத்மா அப்படின்னு நினைக்கும் போது நான் அங்க வசிக்கிறேன் அப்படின்ற ஒரு ஃபீலிங் எனக்கு வரும். அடுத்தது ஜட கோவில்கள், அதாவது துவாபர யுகத்தினுடைய கோவில்கள். அங்க சிவன் கோயிலை எடுத்துக்கோங்க, வெறும் சிவபாபாவுடைய கோயில் மட்டும் இருக்காது. ஒவ்வொரு சிவன் கோவில்லையும் முருகருடைய சிலைகள் இருக்கும், அல்லது விநாயகருடைய சிலைகள் இருக்கும், அம்மனுடைய சிலைகள் எல்லாமே இருக்கும். அதாவது ஒரு சிவன் கோவில்ல எல்லா உருவ சிலைகளும் இருக்கும். ஆகையால பக்தி மார்க்கத்தினுடைய கோவில்கள்லையோ நாம ஜட ரூபத்துல இருக்கிறோம், ஜட சிலைகள் ரூபத்துல இருக்கிறோம், அல்லது தனியா தேவதைகளுக்கு கூட அந்த கோவில்கள் இருக்கும். ஆகையால பக்தி மார்க்கத்துல நான் சிவாலயத்துல, அதாவது ஜட ரூபத்துல வசிக்கக்கூடிய ஆத்மா. அடுத்தது நம்ம மதுபனுக்கு போறோம், பாப் தாதாவை சந்திக்கிறோம், அங்கே தங்குறோம், அனுபவங்கள் செய்கிறோம். அப்போ அதுவும் நான் வந்து சங்கமயுக சிவாலயத்துல வசிக்கிறோம். அந்த சங்கமயுக சிவாலயத்துல வசிக்கக்கூடிய ஆத்மான்னு நினைக்கும் போது எவ்வளோ நமக்கு மகிழ்ச்சி இருக்கும். அடுத்தது சென்டர்ஸ், பகவானுடைய மகா வாக்கியங்கள் தினமும் நமக்கு கிடைக்குதுன்னா எங்கிருந்து கிடைக்குது? தினமும் நம்ம அதை கேட்குறோம் அப்படின்னா எங்கே போய் கேட்குறோம்? சென்டர்ஸில் தானே. அப்போ அந்த சென்டருக்கு போகும்போது பகவானுடைய மகா வாக்கியங்கள் கேட்குறோம். அங்கே யார் இருக்கிறாங்க? பரமாத்மாவுக்கு அர்ப்பணமான சகோதர சகோதரிகள், இறைவனுடைய தொண்டர்கள், சேவை செய்யக்கூடியவர்கள். அப்போ அதுவும் சிவாலயம் தானே. ஆகையால் நாம் வந்து ஐந்தும் சிவாலயங்களில் வசிக்கக்கூடிய ஆத்மாக்கள் அப்படின்னா முழு கல்பத்திலையோ நாம் எங்கே வசிக்கிறோம்? சிவாலயத்தில் வசிக்கக்கூடியவங்க. ஆகையால் நமக்கு அந்த ஒரு போதை இன்று நாள் முழுவதும் இருக்கணும். நான் யாரு, நான் எங்கே வசிக்கிறேன், எந்த மாதிரி ஒரு பார்ட் அல்லது எந்த மாதிரி ஒரு பாக்கியம் எனக்கு கிடைச்சிருக்கு அப்படின்ற அந்த சந்தோஷத்தில் இருக்கணும். அப்போ நாம் வந்து ரொம்ப தூய்மையாக இருப்போம். எந்த விதமான விகார எண்ணங்கள், வீண் எண்ணங்கள் இதிலிருந்தெல்லாம் விடுபட்டு நம்ம ஒரு தேவதையாக போகிறோம் அப்படின்ற அந்த நினைவு இருக்கும் பொழுது அந்த தெய்வீக குணங்கள் வரும். அந்த சங்கம யுகத்தினுடைய சிவாலயம் அப்படின்னு நினைக்கும் போது பாப்தாதாவுடன் இருக்கிறோம். இப்படி நமக்கு எப்பவுமே பாபாவுடைய கனெக்ஷன் அல்லது தொடர்பு இருந்து கொண்டே இருக்கும். ஆகையால இன்று நாள் முழுவதும் நாம் சிவாலயத்தில் வசிக்கக்கூடிய ஆத்மாக்கள் இந்த நினைவில் இருக்கணும். ஓம் சாந்தி.
மாயையை தாக்க வியூகம் தீட்டினாய், யுகத்தை மாற்றிட அடிக்கல் நாட்டினாய். ஹோ திரும்புதே அந்த திருநாள் மீண்டும், திரும்புதே அந்த திருநாள் மீண்டும். கடவுளே அது நீ வந்த நேரம், கடவுளே அது நீ வந்த நேரம். கலியுகம் இது விடை பெறும் காலம், கலியுகம் இது விடை பெறும் காலம். சத்திய யுகம் அது நிலை பெறும் நேரம். கல்ப கல்பமாய் சந்திப்போம் நாமும், கல்ப கல்பமாய் சந்திப்போம். ஹோ திரும்புதே அந்த திருநாள் மீண்டும்.